திங்கள் முக மங்கை விரல் தீண்டி தரும் இனிமை, திங்கள் முக மங்கை விரல் தீண்டி தரும் இனிமை, தெங்கின் குலை இளநீர் சுவை தேக்கி தரும் இனிமை, செங்கல் தரும் இனிமை நரும் தேமா தரும் இனிமை, எங்கள் தமிழ் இனிமைக்கொரு இணையாய் வருமாமோ என்னும் நமது மாவட்ட கவிஞர் மீரா அவர்களின் வரிகளை சொல்லி இந்த சபையை வணங்கி அன்னை தமிழை வணங்குகின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இந்த துறை தலைவர் ஐயா பேசும்போது சொன்னாங்க, அவர்கள் கேட்டவுடன் இசைவு தெரிவித்தேன் என்று. ரெண்டு காரணம் இருக்கணும். நம்ம கிட்ட ஒரு பணியை ஒருத்தங்க கொடுக்குறாங்க அப்படின்னா உடனடியாக ஏற்றுக்கொள்வதற்கு இரண்டு காரணங்கள் இருக்கணும். ஒண்ணு என்னன்னு கேட்டா தன்னம்பிக்கை, நம்மால் முடியும். இப்போ உங்களை சொன்னாங்கல்ல, ரொம்ப நீங்க அமைதியா இருக்கீங்க, ஆனா நிறைய பணிகளை ஆற்றக்கூடியவர்கள் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி முதல்ல ஒரு தன்னம்பிக்கை இருக்கணும். சிரிக்கிறத பார்த்தா ஐயா வந்து எனக்காக சொன்ன மாதிரி இருக்குது, உண்மைதானே? சரி, அப்ப வந்து தன்னம்பிக்கை இருந்தாதான் நம்மளால ஒரு பணியை உடனடியாக ஏற்றுக்கொள்ள முடியும். இன்னொன்னு, அந்த பணியில் நாம் தொடர்ந்து ஏதோ ஒன்றை செய்து கொண்டிருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே ஒத்துக்கொள்ள முடியும். நான் தொடர் வாசிப்பில் இருப்பவன், ஏதாவது ஒன்றை வாசித்துக் கொண்டே இருப்பேன். அது வந்து நமது மொழி செம்மொழி, அதில் நிறைய இலக்கியங்கள் கொட்டி கிடக்கின்றன, இலக்கிய வகைமைகள் நிறைய இருக்கின்றன, உங்களுக்கெல்லாம் தெரியும். கவிதை, கட்டுரை, நாடகங்கள், பாடல்கள், இது எதுவாக இருந்தாலும் வாசிக்கக்கூடியவன் நான். அதனால்தான் என்னால் உடனடியாக ஒத்துக்கொள்ள முடிந்தது. மாணவர்களை பார்ப்பதென்றால் கூடுதல் மகிழ்ச்சி. அதுவும் ஐயா சொன்னது போல் நீங்கள் எல்லோரும் என் கண்ணுக்கு தேவதைகளாகத்தான் தெரிகிறார்கள். அதில் பால் பாகுபாடு கிடையாது, ஆண் பெண் என்றெல்லாம் கிடையாது. அனைத்து குழந்தைகளுமே என்னை பொறுத்தவரை தேவதைகள் தான். அதனால் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள நான் வந்து என்னுடைய கருத்துக்களை உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். உடன்படிக்கை சரிதானா? கவனிப்பீங்களா? சரி, நீங்க கவனிச்சிட்டீங்கன்னா சுருக்கமா முடிச்சிடல, கவனிக்கலைன்னா என்னுடைய உரை நீளலாம். சரியா? சரி, அது உங்களுடைய பொறுப்பு, அதனால உங்கள்கிட்ட விட்டுறேன்னா. இந்த வாசிங்க வாசிங்கன்னு சொல்றாங்கல்ல, ஏன் வாசிக்கணும், எதுக்காக வாசிக்கணும்?
இதெல்லாம் வந்து நிறைய புத்தகங்கள்ல இருக்கு. இப்ப வந்து கவிதை படித்த மாணவிகள்லாம் ரொம்ப அருமையா ரெண்டு மாணவிகள் வந்து கவிதை வாசித்தாங்க. ஒரு மாணவி வந்து நூல் விமர்சனம் செய்தாரு. முதல்ல அவர்கள் மூன்று பேருக்கும் நான் வந்து என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கு முன்பாக நமது துறை தலைவர் ஐயா வந்து இன்றுதான் அறிமுகம். ஆனா அவர் வந்து அலைபேசியில பேசும்பொழுதே ஒரு தன்மையா அவர்கள் கொடுக்கும் பணியை நாம் ஏற்றுக்கொள்ளும் விதமாக அவர்கள் சொன்னதே ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. நேரில் வந்ததும் ஒரு தன்னடக்கத்தோடு தன்னை அறிமுகம் செய்து கொண்டு தனது மாணவர்களை பற்றி பெருமையாக சொன்னார்கள். உங்களுக்கு எவ்வளவு பெருமையாக தெரிவித்திருப்பார், நீங்களும் பொறுப்பேற்கிறீர்கள்.
அந்த வகையில் ஐயாவின் பணிகளை பாராட்டுகிறேன். உடன் பணிபுரியும் அத்தனை விரிவுரையாளர்களும் ஒத்துழைப்போடு இருப்பதால் தான் இந்த துறை மிகவும் சிறப்பாக வளர்ந்து வருகிறது. எனவே அவர்களுக்கும் எனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது அழகப்பா பல்கலைக்கழகத்தில் படிக்கும் பொழுதே சமூக பணியாற்றுவதற்காக ஒரு துறையை தொடங்கி அதை வெற்றிகரமாக நடத்தி வருகிறார்கள் என்றால் உங்கள் எல்லோராலும் தான் அது சாத்தியமாகிறது. ஏன்னா நம்ம சமூக பணி அப்படின்னா என்ன நினைப்போம், படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அல்லது வேலைக்கு வந்ததுக்கு அப்புறம் செய்யறதுதான் சமுதாய பணி அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி இல்லாமல் மாணவர்களாக இருக்கும் பொழுதே எங்களால் களப்பணி ஆற்ற முடியும் என்று நீங்கள் எல்லோரும் வந்திருக்கிறீர்கள். எனவே நமது பல்கலைக்கழகத்திற்கும் இப்பொழுது ஒரு முன்னு முன்னெடுப்பை செய்து ஒரு துறையையே அமைத்திருப்பதால் அழகப்பா பல்கலைக்கழகத்திற்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எதற்காக படிக்கணும்? நம்ம செய்யற ஒவ்வொன்றுக்குமே கேள்வி கேட்டு பாருங்களேன், அல்லது நம்மளுடைய முன்னோர்கள் செய்த
சில செயல்பாடுகளுக்கெல்லாம் கேட்டு பாருங்களேன். எதற்காக பயிரிடணும்? எதற்காக இலைத்தழைகள் மரப்பட்டைகளை விடுத்து ஆடைகள் தயாரிக்கணும்? எதற்காக ஒளி வடிவத்துல வந்து பேசிக் கொண்டிருந்ததை ஒரு எழுத்து வடிவ மொழியாக மாற்றணும்? இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் வந்து ஏன் ஏன்னு கேள்வி கேட்டதனால் தான் இன்று எல்லாமே நடந்திருக்கிறது. அப்ப நாம ஏன் வாசிக்கணும்? நமக்கு நாமளே கேள்வி கேட்கணும். வாசிப்பதனால் என்ன ஏற்படும்? நிச்சயமாக நமக்கு தான் நன்மை. அந்த நன்மைகளை நாம் பட்டியலிட்டுக் கொண்டே செல்லலாம். ஆனால் ஒரு நூலை பற்றி பேசணும் அப்படிங்கிறதுனால நான் அதை நிறுத்திவிட்டு நான் உள்ளுக்குள்ளே நூலுக்குள்ளே செல்லலாம் என்று இருக்கிறேன். படிக்கும் பொழுது நமக்கு முதலில் மகிழ்ச்சி ஏற்படும், கவன குவிப்பு ஏற்படும். நமக்கு மனசுக்குள்ள ஏதோ ஒரு துக்கம், ஒரு சோகம், ஒரு சங்கடம் இதெல்லாம் இருந்தா கூட வாசிக்கும் பொழுது அதை மறந்து விடுவோம். அல்லது வாசிப்பிலேயே மூழ்கி போகும்போது அந்த அனுபவங்கள் நமக்கு ஒரு புதிய வழியை திறந்து காட்டும். இப்படிப்பட்ட நன்மையெல்லாம் இருக்கும் இருப்பதனால் நாம் முடிந்தவரை வாசிப்போம். நான் ஐயா கேட்டதுமே என்ன நூல் குறித்து பேச போறீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் அடுத்த நொடி சொன்னேன் முட்டிக்குறிச்சி அப்படின்னு சொன்னேன். என்ன ஏன் அப்படி சொல்ல முடியுதுன்னு கேட்டா, ஆகஸ்ட் மாதம், அதாவது சென்ற மாதம் தான் இந்த புத்தகம் வந்து என்னுடைய கைக்கு கிடைத்தது. நூலாசிரியர் அன்பளிப்பா கொடுத்தாங்க. பெரும்பாலும் பயணங்களில் படிக்கும் பழக்கம் எனக்கு உண்டு. நான் அது மாதிரிதான் படிக்க ஆரம்பிச்சேன். புத்தகங்கள்ல வந்து ரெண்டு வகை சொல்லுவாங்க. ஒரு புத்தகம் நம்ம எடுத்தோம்னா நம்ம கை கழுவுற மாதிரி படித்தது கையை கழுவிடணும். சில புத்தகங்கள் கையை கழுவிட்டு படிக்க வேண்டும் என்று. இது இரண்டாவது வகை. இந்த புத்தகத்தை படிக்க ஆரம்பிச்சதுமே அந்த புத்தகம் நம்மை இழுத்து சென்று கொண்டே இருக்கும், இன்னும் வாசி, தொடர்ந்து வாசி என்று. அந்த வகையை சேர்ந்த புத்தகம் இது. ஒரு பத்து பக்கம் படிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சிடும், இந்த புத்தகம் வந்து நம்ம ஆர்வமா படிக்கலாமா இல்ல அப்புறம் படிக்கலாமா அப்படின்னு நம்மளே முடிவு பண்ணிக்குவோம். அதற்கு காரணம் அந்த புத்தகத்தில் உள்ள எழுத்து. எழுத்து தான் நம்மை அப்படி முடிவு செய்ய வைக்கும். இந்த புத்தகம் தொடர்ச்சியாக படிக்க வேண்டும் என்ற ஆவலை தந்ததால் மிகவும் குறுகிய காலத்தில் இருநூத்தி அறுபது பக்கங்களையும் நான் படித்து முடித்திருக்கிறேன். இந்த நூலாசிரியரின் பெயர் சோலச்சி. இது ஒரு புனைப்பெயர்.
இப்பொழுது நாம் எல்லாம் கொஞ்சம் பின்னோக்கி போய் யோசிச்சு பாருங்க. ஒரு முதல் வகுப்பு ஆசிரியரோ அல்லது மூன்றாம் வகுப்பு ஆசிரியரோ அல்லது உயர்நிலைப் பள்ளி மேல்நிலைப் பள்ளியில் படித்த ஏதாவது ஒரு ஆசிரியர் நம்மை பாதித்திருப்பார். அவருடைய ஒரு நல்ல செயல்கள் அல்லது ஊக்குவித்தது நம் மனதை விட்டு அகலவே அகலாது. அதுபோல்தான் இந்த எழுத்தாளர் சோழச்சிக்கு. அவரது ஆசிரியரின் பெயர்தான் சோழச்சி என்பது. எழுத்தாளரின் இயற்பெயர் திருப்பதி. ஒரு கள்ளி செடி இருக்கு ஒரு ஓரத்துல. இந்த கள்ளி செடி அப்படிங்கிறது வந்து நம்ம பூத்திருக்கு. இதுல நம்ம ஒரு மகிழ்ச்சியின் வெளிப்பாடா நம்ம இந்த எந்த உவமையிலையும் நம்ம எடுத்துக்க மாட்டோம். ஏதோ ஒரு துயரம், ஏதோ ஒரு கஷ்டம் அப்படின்னா தான் அந்த கள்ளி செடியை உவமையா சொல்லுவோம். அப்ப இதை பார்த்ததுமே ஏதோ ஒன்றை சொல்ல போகிறார் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஒரு மகிழ்ச்சியான விஷயங்கள் வருமா அப்படிங்கிறது ஒரு ஐயத்திற்குரியதா இருக்கும். ஆனா இந்த நூல் எப்படி தொடங்குதுன்னு கேட்டா நம்ம எல்லாருக்கும் பிடிச்சது ஏன்னு கேட்டா காதலில் தொடங்கி காதலில் நிறைவடைகிறது. காதல் என்பது ஒரு அருமையான உணர்வு. அது வந்து நேரத்தை பொறுத்தது. நாம் கோபப்படுகிறோம், துன்பப்படுகிறோம், அழுகிறோம், சிரிக்கிறோம். இதை போன்ற ஒரு சாதாரண உணர்வு காதல் என்று எடுத்துக்கொள்ளும் போது அதை கடந்து வர முடியும் நம்மால். ஏன்னா நமக்கு இன்றைய சமுதாயமும் மீடியான்னு சொல்றோம்ல, தொழில்நுட்ப வசதிகள் வேற நிறைய வந்துருச்சு. எல்லாம் சேர்ந்து காதல்ங்கிறது ஒரு கெட்ட வார்த்தைங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா அதுல நிறைய நடக்குது, அப்படி சமுதாயத்துல நிறைய நடக்குது. நீங்க எல்லாம் சமுதாய பணி ஆற்ற போகிறவர்கள். அப்ப சமுதாயத்தில் நடக்கிற எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். ஆனா இங்கே அழகுற சொல்லி இருக்கிறார். முதல் அத்தியாயமே காதலில் தான் தொடங்குகிறது. காதல் என்பது இங்கு இந்த நூலில் திருமணத்திற்கு பிறகு கணவனும் மனைவியும் காதல் வயப்படுவது, கிட்டத்தட்ட நம்ம சங்க இலக்கியம் போல். முதல் அத்தியாயத்துல ஒரு புதிதாக கல்யாணமான கணவனும் மனைவியும் நடை பயணம் தொடங்குகிறார்கள். நாம இப்ப எங்கேயாவது நடக்கிறோமா? பக்கத்து தெருவுக்கு போறதுனா கூட என்ன செய்யறோம்? ஈருருளி தான். நான் வந்து பெரும்பாலும் கொஞ்சம் நல்லா தமிழ்லயே தான் பேசுவேன். ஏன்னு கேட்டா நான் ஒரு கொள்கையாவே வச்சிருக்கிறேன். இப்போ வந்து நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது, ஆங்கிலத்துல தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாள் முழுக்க கூட நான் ஆங்கிலத்துல பேசுவேன். Because I am a primary school teacher, I have to teach all the subject to my students. அதனால நான் ஆங்கிலத்துல பேச முடியாது, ஆங்கிலத்துல படிக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. எனவே எனது கொள்கை என்ன அப்படின்னு கேட்டா, if I stand an arena for English to teach or to deliver a speech in English, I never utter a single word in Tamil. But normally if we are talking in Tamil, we are mixing English words. I don't accept it.
So my principle is, if I want to talk in Tamil, I will talk pure Tamil. If I, uh, if I am delivering a speech in English, I am delivering in pure English. இது ஒரு எளிமையான கொள்கை தானே. ஏன்னு கேட்டா நமது தமிழ் மொழியில் இல்லாத சொற்களே கிடையாது. அதனால் முடிந்தவரை தமிழில் பேசுகிறேன். அதுக்காக கடினமான சொற்கள், அறியாத சொற்கள்லாம் நிச்சயமாக வராது. அதற்கு நான் உறுதியளிக்கிறேன். சரிதானே? சரி. இந்த நூல்ல வந்து முதல் முதல்ல கல்யாணமான ஒரு மணமக்களை அனுப்பி வைக்கிறாங்க. பெண்களுக்கு தான் ரொம்ப தெரியும். எப்படின்னு கேட்டா, நமது சமுதாய வழக்கப்படி நம்ம கல்யாணம் ஆனதை மணமகன் வீட்டுக்கு தான் வந்துருவாங்க மணப்பெண். வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட வந்து ஒரு வயல்ல இருந்து ஒரு நாற்று நட்ட செடியை வந்து இன்னொரு வயல்ல பதிகிற மாதிரி தான் இருக்கும், கொண்டு போய் நட்டு வைக்கிற மாதிரி. அப்ப அம்மா வீட்டுக்கு போ போறது, அதுவும் முதல் முறை, திருமணத்திற்கு பிறகு முதல் முறையாக அம்மா வீட்டுக்கு போறதுங்கிறது மகிழ்ச்சி. அதுவும் கணவனோடு போறோங்கிறது கூடுதல் மகிழ்ச்சி. இவங்க நடைப்பயணமா வேற போறாங்க. அப்படி போகும்போது அதை வந்து ஒரு கவிஞர் என்பதால் கவித்துவமாகவும் சொல்கிறார். நாம இந்த நேரத்தை எப்படி சொல்லுவோம்? இறங்கு வெயில், மாலையில சூரியன் மறைய போற நேரம், இது மாதிரி தானே நம்ம சொல்லுவோம். ஆனா இவர் இந்த புதினத்துல வந்து நிறைய இடங்கள்ல தன்னுடைய கவித்துவம் வெளிப்படுமாறு சொல்லியிருக்கிறார். வெண்மேக கூட்டங்கள் வந்து சூரியனை மறைக்கின்ற நேரம் அப்படின்னு எழுதியிருக்கிறார். அதே மாதிரி காடுகளை பத்தி சொல்லும் போது சொல்லுவாரு, காடுகள்ல வந்து ஒற்றையடி பாதை போகுதுல்ல, அது வந்து காடுகளின் நடுவகி. பயந்துகிட்டே போறாங்க. இந்த பொண்ணு என்ன சொல்றா, தலைவி, அங்க பாருடி, அவன் நம்மளை தொடர்ந்து பின்னாலேயே வந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. உடனே தோழிகள் எல்லாருக்கும் ரொம்ப பயம் வந்துருச்சு. ஐயோ, யார் இந்த காட்டுக்குள்ள நம்ம தொடர்ந்து வர்றா, அதுவும் ஒரு ஆண்மகன் வர்றானா அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் பயப்படும் போது வானத்தை காட்டுறா தோழி, ஏன்னா சூரியன் வந்து கொண்டே இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி அங்கங்க வந்து கவித்துவமாகவும் நகைச்சுவையாகவும் நிறைய சொல்லியிருக்கிறாரு. இப்படி இவங்க நடந்து போயிட்டே இருக்கும்போது நம்ம என்ன செய்யறோம்னு கேட்டா, இன்றைக்கு குழந்தைகளுக்கு பழங்களை கொடுப்பதானா நிறைய அயல்நாட்டு பழங்களை தான் கொடுக்குறோம். நான் கீவி கொடுத்தேன், ரம்புட்டா கொடுத்தேன், என்னென்னமோ பேசுறாங்க. ஆனா என்னுடைய குழந்தைகளை நான் வளர்த்தது எப்படின்னு கேட்டா, நமது நாட்டில் நமது பகுதியில் விளையும் பழங்களை தான் நிறைய கொடுத்திருக்கிறேன். இன்னைக்கு ஆரோக்கியமா இருக்காங்க குழந்தைகள். நெல்லிக்காய், கொய்யாப்பழம், ஆஹ் இது மாதிரி நிறைய கொடுக்காப்புளி. இந்த கொடுக்காப்புளி எல்லாம் வந்து தெருவோரத்துல விற்கிறாங்க. இன்னைக்கு நிறைய பேர் வாங்க கூட மாட்டேங்கிறாங்க. இது மாதிரி பழங்கள்லாம் நிறைய சாப்பிடலாம். இங்க என்ன பழம் கொடுக்குறாங்கன்னு கேட்டா, தலைவனும் தலைவியும் நடந்து போயிட்டு இருக்காங்க. துரட்டி பழம் காய்ச்சிருக்கு. இந்த துரட்டி பழம் யாராவது பாத்துருக்கீங்களா? பார்த்தது இல்லையா? நல்ல வேளை நானும் பார்த்தது இல்லை, அதனாலதான் கேட்டுக்கிட்டே தான். இதுல படிக்கும் போதுதான் எனக்கு தெரியும் அந்த துரட்டி பழத்தை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை இந்த நூலாசிரியர் ரொம்பவே அழகா சொல்லியிருப்பாரு. அந்த மரத்துல வந்து இலைகளுக்கு நடுவுல நிறைய முட்கள் இருக்குமா, அந்த பழத்தை சுத்தியும் முட்கள் இருக்குன்னு சொன்னாரு. ரொம்ப கவனமா அதை எடுத்து சாப்பிடணும். இப்போ வந்து காதலியர் கடைக்கண் காட்டி விட்டால் மாமலையும் ஒரு கடிதம்னு பாரதிதாசன் சொன்ன மாதிரி இந்த பொண்ணுக்கு துரட்டி பழம் சாப்பிடணும்னு ஆசை.
புதிதா கல்யாணம் ஆயிருக்கு, மனைவி கேட்டா செஞ்சு கொடுக்காம இருப்பாங்களா? அதனால ரொம்பவும் சிரமப்பட்டு அந்த பழத்தை பறிச்சுட்டு வர்றாங்க. வந்தது அதை வந்து பிரிச்சு சாப்பிடுறாங்க. அந்த இடத்துல கூட என்ன சொல்லியிருக்காரு இந்த எழுத்தாளர்னு கேட்டா, அந்த பழத்தை தலைவன் பறிக்க போகும்போது அந்த பழத்தோட வாசனை இவருக்கு வந்து மூக்கு வழியா உள்ள போகுது. அப்ப என்ன சொல்றாரு, அந்த வாசனை வந்து மூக்கு வழியா உள்ள போகும்போது அந்த எச்சி உமிழ்நீரே வந்து ரொம்பவும் வாசனையா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட ரொம்ப நுட்பத்தோட எழுதியிருக்கிறாரு. இன்னொன்னு வந்து இந்த நூல் எழுதும்போது பழனி மலை பக்கம் போய் நிறைய கல ஆய்வு செய்து தான் எழுதியிருக்காரு. நல்ல தூய தமிழ் தமிழ் சொற்களை பயன்படுத்தி அனுபவ பகிர்வுகளாகவும் எழுதியிருக்கிறாரு. அந்த துரட்டி பழத்தை பறிச்சு அவங்க சாப்பிடுறாங்க. நான் கூட என்ன செய்வேன்னு கேட்டா, எங்கேயாவது ஊர்களுக்கு போகும்போது, சிற்றூர்கள் பக்கம் போகும்போது கோவை பழம் பார்த்துருக்கீங்களா? கொஞ்சம் நீள் உருளை வடிவத்துல சின்னதா இருக்கும். அந்த கோவை பழம் இன்னைக்கு நான் கொடியை பார்த்தா நான் ப- பறிச்சு தர சொல்லி சாப்பிடுவேன். ஏன்னா சின்ன பிள்ளையில நாங்க கட்டச்சவத்து மேல ஏறி, அஹ் மிதிவண்டி மேல ஏறி எல்லாம் நாங்களே பறிச்சு சாப்பிட்டுருக்கோம். இப்ப அப்படி முடியாது இல்ல. அதனால வந்து இன்றும் கோவை பழம் எங்க பார்த்தாலும் நான் பறிச்சு சாப்பிடுவேன். தோலை உரிச்சிட்டோம்னா விதைகள் அப்படியே அடுக்கி அடுக்கி வச்ச மாதிரி அது பார்க்கவே ம- மிகவும் அழகா இருக்கும். ஆனா எங்களுக்கு அடுத்த தலைமுறைகளுக்கு அது மாதிரி நிறைய பழ வகைகள் தெரியல. இதுல வந்து நிறைய செடிகள் கொடுத்துருக்காங்க. அது வந்து மூலிகை செடிகள் நிறைய வருது. இந்த துரட்டி பழம் பறிச்சுட்டு வந்த ஒரு ஆர்வத்துல, மனைவிக்கு கொடுக்கணுமேங்கிற ஆர்வத்துல காலுல முள்ளு கிழிச்சது தெரியல தலைவனுக்கு, ரத்தம் கொட்டுது. நம்ம கால்ல ரத்தம் கொட்டுனா என்ன பண்ணுவோம்? அந்த காலத்துல வந்து ஜீனியோ காப்பித்தூளோ வச்சாங்க. இப்ப என்ன பண்ணுவோம்? உடனே மருத்துவர்கிட்ட கூட்டு போவோம், ஈரத்துணியை கட்டுவோம், எல்லாம் பண்ணுவோம். ஆனா நியூஸ் பிரிண்ட் நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு பவுடர் போடுவாங்க. அதை மறுபடியும் பிரிச்சு எடுத்துட்டு மறுநாள் நம்ம சுத்தம் பண்ணணும்ல, அப்ப ரொம்ப வலிக்கும். இப்ப கூட சமீபத்துல எங்க வீட்டு குழந்தை பைரவாக்கு வந்து காலில் அடிபட்டுருச்சு. நாங்க தினமும் வந்து பிரிச்சுட்டு பிரிச்சுட்டு கட்டு போடும்போது அதை பிரிக்கும் போது அந்த காஸ் பீஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அதை வச்சு பிரிச்சுட்டு போடும்போது அந்த பையனுக்கு ரொம்ப வலி அதிகமா இருந்தது. ஆனா இந்த நூல்ல வந்து சோழச்சி சொல்லியிருக்காரு, தலைவனுக்கு ரத்தம் வடியுது கால்ல. உடனே இவன் என்ன பண்றா, வேகமா போய் தலைவி அந்த பக்கம் இந்த பக்கம் தேடுறா. தேடிட்டு நாகரிஞ்சி அப்படிங்கிற ஒரு செடியில உள்ள இலைகளை பறிச்சுட்டு வந்து கையில வச்சு திரட்டி, நம்ம அந்த நசுக்கிறதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி திரட்டி அதுல இருந்து வர்ற சாறை வந்து ரத்தம் வழியிற இடத்துல விடுறாங்க. ஒரு சில நிமிடங்கள்ல அந்த ரத்தம் வழியில நின்றுது, காயமும் ஆறிடுது. ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அப்ப பாருங்க, இன்னைக்கு வந்து எவ்வளவோ மருத்துவத்துறை வசதி இருந்தாலும் கூட ஒரு புண்ணை வந்து நம்ம ஆற்றும் போது நிறைய சிரமப்படுறோம். ஆனா ஒரு மூலிகையை பயன்படுத்தி இந்த மாதிரி ரத்தம் வரதை நிறுத்தலாம் அப்படிங்கிறது இதுல படிச்சேன். இதே மாதிரி நிறைய சொல்லியிருக்காரு, நிறைய மூலிகைகள். இந்த மூலிகையை பத்தி எப்படி சொன்னாருன்னு கேட்டா, இதை படிக்கிறாங்க, படிச்சுட்டு யாராவது அதை பயன்படுத்தி பார்த்தாங்கன்னா நிஜமாவே பலன் தரணும். அதற்காக மூலிகைகளை பற்றி தெரிந்தவர்கள் தான் விசாரித்து உறுதி பண்ணி கொண்டுதான் இதை போட்டிருக்கிறாங்க.
அதே மாதிரி பாம்பு கடித்தா என்ன மூலிகையை பயன்படுத்துவது? இப்ப வந்து பெண் குழந்தைகள் நிறைய பேர் இருக்கீங்க. நமக்கு வந்து மாத விலக்கு வருது, மாதம் மாதம் வருது. அப்ப சில குழந்தைகளுக்கு வயிறு ரொம்ப வலிக்கும், துடியா துடிப்பாங்க. அப்ப வந்து எனக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் என்னை கிராமத்துலதான் கட்டி கொடுத்தாங்க. அந்த ஊர்ல என்ன செய்வாங்கன்னா பவண்டோ வாங்கி கொடுப்பாங்க. எனக்கு ரொம்ப வியப்பா இருந்துச்சு, வயிற்று வலிக்கும் பவண்டோவுக்கும் என்ன சம்மந்தம்? நம்ம அதை குடிச்சாதான் அதுல வேதிப்பொருள் இருக்கு, குடிக்காதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனா இதை குடிக்கிறாங்கன்னா நம்பிக்கை தான், அதை குடிச்சா வயிற்று வலி குறையும் அப்படின்னு. ஆனா இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புட்டரிசின்னு ஒரு அரிசி இருக்குதான். அந்த அரிசியை சமைத்து சாப்பிட்டு வந்தால் அந்த மாத விட விளக்கு சமயத்துல வர்ற வயிற்று வலி குறையுங்கிறாங்க. அதே மாதிரி வெந்தயம், நம்ம வீடுகள்ல உள்ள சாதாரண பொருள் அஞ்சரைப்பெட்டியில இருக்கு, வெந்தயத்தை ஊற வச்சு அதை வந்து நம்ம சாப்பிட்டு வந்தாலும் அந்த வலி வந்து குறையும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னு கேட்டா இந்த காலத்துல நம்ம மருத்துவத்துறைக்கு போனோம்னா இதற்காக நாம் மருத்துவம் பார்த்தால் பின்னால வந்து குழந்தை உருவாகுது, குழந்தை பேர் இதெல்லாம் வந்து கர்ப்பப்பையெல்லாம் பாதிக்குமோன்னு ஒரு ஐயம் இருந்து கொண்டே இருக்கிறது. அதனால இது மாதிரி எல்லாம் நிறைய மூலிகைகள் பத்தி சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து அம்மா வீட்டுக்கு போறாங்கல்ல, கணவனும் மனைவியும் அந்த மனைவியோட அம்மா வீட்டுக்கு போறாங்க. அப்படி போகும்போது வழியில நிறைய சொல்லிக்கிட்டே வர்றாங்க. அப்போ வந்து இரண்டாவது அத்தியாயத்துல மொத்தம் இருபத்தி ஏழு அத்தியாயங்கள் இருக்கு. இரண்டாவது அத்தியாயத்துல என்ன சொல்றாங்கன்னா, காணாங்கோழி மலை அப்படின்னு ஒரு மலை சொல்றாங்க. அந்த மலையோட உச்சி எப்படி இருக்குன்னு கேட்டா, காணாங்கோழியும் ஒரு காளை மாடு சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்குதான். அங்க போய் யார் வந்து அந்த சிற்பத்தை செதுக்கி இருப்பா அப்படின்னா சிலை வெட்டி சித்தர்னே ஒருத்தர் இருக்காராம். அவர் அங்கேயே தங்கி எப்பொழுதும் இரவு நேரத்துல கூட உளியால செதுக்கிற ஓசை வந்து அந்த ஊர்ல கேட்டுட்டே இருக்குமா. அவர் எப்ப அங்க போனாரு, என்ன சாப்பிடுறாரு, இதெல்லாம் கூட தெரியாதான். காடுகள்ல கிடைக்கிற ஏதோ பொருட்கள், பழங்கள், காய்களை சாப்பிட்டு இருப்பார் போல, கீழே இறங்கி வரவே இல்லை. இந்த பொண்ணுக்கு ஆசை என்னன்னு கேட்டா, என்னைக்காவது ஒரு நாள் அந்த மலை உச்சிக்கு போய் அந்த காணாக்கோழியோட கொண்டையையும் காளை மாட்டோட முதுகையும் நம்ம தடவி பார்க்கணும் அப்படிங்கிறது. இதை எதுக்காக சொல்ல வரேன்னு கேட்டா, ஒரு சிற்றூரை சேர் சேர்ந்த ஒரு பொண்ணுக்கு ஒரு இலக்கு இருக்கு பாருங்க. ஒரு உயரமான குன்றின் மேல போய் ஒரு சிலையை தொட்டு பார்க்கணும். அப்ப பெண்கள் என்றால் ஒரு இலக்கு இருக்க வேண்டும், இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டும்ங்கிறதே மறைமுகமா இந்த நூல்ல சொல்லியிருக்காரு அப்படின்னு எனக்கு பட்டுச்சு. அந்த மணமகளோட வீட்டுக்கு போறாங்க. இவங்க வீட்டுக்கு போகும்போது ஒரு பசு மாடு பிரசவத்துக்காக கடந்து துடியா துடிக்குது. ஏதோ மருத்துவர் வந்து பார்த்துட்டு போயிட்டாரு, ஆனாலும் கன்றை ஈன முடியல. அப்ப இந்த மாப்பிள்ளையா வந்திருக்கிற பையன் பேரு அழகப்பன், பொண்ணு பேரு பொன்னழகி. இந்த பெயர்கள்லாம் கூட இந்த புதினத்துல வந்து ரொம்ப அருமையா இருக்கும். அந்த அழகப்பனுடைய அப்பா பேரு தீத்தான், அம்மா பேரு பாலாயி. அந்த சிற்றூர்களுக்கு ஏற்ற மாதிரியே பெயர்கள் வச்சிருப்பாரு. ஆனா இவர்கள் எந்த இனத்தை சேர்ந்தவர்கள்ங்கிறத குறிப்பிட்டு சொல்லியிருக்க மாட்டாரு. சாதி, மதம், இனம் எதுவுமே வராது. என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இவங்க எல்லாம் வந்து கீழே குடியிருப்புல இருக்கவங்க, மேல குடியிருப்புல இருக்கவங்க, அது மாதிரிதான் சொல்லுவாங்க. ரெண்டு பாகுபாடு இருக்கிறதுக்கு எந்த இனத்தையோ ஜாதியையோ குறிப்பிட்டு சொல்லல. இந்த அழகப்பன் என்ன செய்வாரு, உடனே வேகமா போய் மாமியார்கிட்ட கேட்பாரு. கொஞ்சம் பொருள்கள் கேட்பாங்க, அம்மா கொடுப்பாங்க. அதுல வந்து வெந்தயமும் சீரகமும் அதிகமா இருக்குமா, அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சு கொடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் மூலிகை எல்லாம் பறிச்சுட்டு வந்து அரைக்க சொல்லி சின்ன சின்ன உருண்டைகளா உருட்டி அதை வந்து இந்த பசுவோட வாயில கொடுக்குறாரு. அது சாப்பிடுது. அதுக்கப்புறம் அந்த உருண்டையை வந்து தேய்ச்சி விடுறாரு வயிற்றுல, சினை கொண்ட வயிற்றுல தேய்ச்சி விட்டதும் கொஞ்ச நேரத்துல வந்து ரொம்ப அருமையான ஒரு காளை கன்று ஈனுது அந்த பசு. இதோட இது முடிஞ்சிடல. இதை சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே என்ன பண்றாரு, கிராமத்துல, இது வந்து வேம்பூருங்கிற கிராமம், மணமகனுடைய ஊர்ல அவன் எப்படி பிறந்தான் அப்படின்னு சொல்றான். வீட்டுலதான் ஒரு சின்ன குடிசை, அந்த குடிசையை ஒட்டி பூச்சிகள்லாம் நெளியுது, பாம்பு ஊர்ந்து போகுது, ஒரு மழைக்காலமாக இருக்கிறது, வீட்டுல யாருமே இல்லை, இவனுடைய அம்மா மட்டும்தான் இருக்காங்க. அப்ப பிரசவ வலி எடுத்துருது. உடனே அந்த பக்கத்து வீட்டுல கடந்து கத்துற ஒரு சத்தத்துல கேட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க வர்றாங்க, வந்து மருத்துவச்சியை கூட்டிட்டு வர்றாங்க. அதெல்லாம் ஒரு இயல்பா நடக்கிற மாதிரி இருக்கு, அப்படியே கண்ணுக்கு முன்னால் நமக்கு நடக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னு கேட்டா இந்த அச்சு ஊடகத்துக்கும் மற்ற ஊடகத்துக்கும் என்ன ஒரு வித்தியாசம் கேட்டா, நம்ம அந்த அச்செழுத்துக்களை படிக்கும் பொழுதுதான் படக்காட்சியாக நம்ம முன்னால் விரியும், கற்பனைகள் அதிகமாகும். அது மாதிரிதான் இதில் எழுதியிருக்காங்க. ஒரு கத்தியையும் வெள்ளத்துணியையும் எடுத்துட்டு மருத்துவச்சி வர்றா, ஆனா அதுக்கு முன்னாலே குழந்தை பிறந்தது. அதெல்லாம் ரொம்ப அருமையா சொல்லியிருப்பாரு. ஒரு பெண் எப்படி அந்த பிரசவ வேதனையை உணர்வாங்கிறதெல்லாம் ஒரு ஆண் எழுத்தாளர் எப்படி எழுதுறாருன்னு ஆச்சரியமா இருக்கும். அதுக்கப்புறம் அதை யோசிச்சு அந்த கதையெல்லாம் அம்மா சொல்லியிருக்காங்க அழகப்பட்ட. அதை யோசிச்சு பார்த்துட்டு அப்புறம் மாமியார் வீட்டுல இருந்து திரும்பி வர்றாங்க. இங்க என்ன சிறப்புன்னு கேட்டா, மாமனார் மாமியாருக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நம்ம மருமகன் வந்த நேரம் பசு வந்து கன்று போட்டுருச்சுன்னு சொல்லி அந்த பசுவையும் கன்றையும் சீதனமா கொடுத்துட்டாங்களாம். இப்ப கிராமத்துல கல்யாணம் பண்ணா அதெல்லாம் நடக்கும். என்னுடைய கல்யாணத்துல எங்க அம்மா சீர்பரப்பின பொருள்களை எல்லாம் கிராமத்துல எங்க வீட்டுக்கு முன்னாலேயே இந்த தார்பாய் சீட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அதை வந்து பரப்பி வச்சாங்க. ஊர்ல உள்ளவங்க எல்லாரும் வந்து பார்த்துட்டு போனாங்க. அது மாதிரி பொங்கல் சீர் கொடுத்தா, தீபாவளி சீர் கொடுத்தா எங்க மாமியார் வந்து திண்ணை பெரிய திண்ணை வீட்டுல திண்ணையில பரப்பி வச்சிருவாங்க. ஊர்க்காரங்க எல்லாம் வந்து பார்த்துட்டு போவாங்க. அது மாதிரி அந்த வழக்கம் இன்னும் இருக்கிறது சிற்றூர்கள்ல. அது மாதிரி இந்த கன்றையும் பசுவையும் கொடுத்ததும் எல்லாருக்கும் மிகுந்த ஆச்சரியமா இருக்கு. என்னது இப்படி கொடுத்துட்டாங்க? ஏன்னா அந்த காலத்துல அதுதானே சொத்து, கால்நடைகள் தான் பெரிய சொத்து, அதே மருமகனுக்கு கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி வந்து பார்த்துட்டு போறாங்க. இப்படியே இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது அந்த மேற்குடியிருப்புக்காரங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து எப்படின்னு கேட்டா அவர்கள் எல்லாம் வந்தேரிகள். இது வந்து கிட்டத்தட்ட நம்ம நாட்டு அரசியல் மாதிரி, நம்ம அதுக்குள்ள போகல. வந்தேரிகள் வந்ததுனால நமக்கு நிறைய துன்பங்கள்லாம் இருக்கு, நம்மள நிறைய பாதிப்பு பாதிக்குது. ஆனா இதுலயும் என்ன நடக்குதுன்னு கேட்டா, அந்த மேல குடியிருப்புக்காரர்கள் வந்தேரிகள். அவர்கள் வந்த புதுசுல என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, இங்க குடியிருக்க வந்துட்டு இவர்களை விட வசதியாக தானியங்கள் நிறைய சேர்த்து வச்சிருக்காங்க, நிறைய விவசாயம் பண்றாங்க. அப்ப அவர்களை எப்படி தனக்கு கீழே கொண்டு வருதுன்னு சொல்லிட்டு அந்த தானிய கிடங்கையே அழிச்சிடுறாங்க, வயலுக்கு தீ வச்சிடுறாங்க. வேற வழி இல்லாம தான் இந்த கீழே குடியிருப்புக்காரர்கள் மேல குடியிருப்புக்காரர்கள்ட்ட வேலைக்கு போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு உண்மையெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்துடுறேன் நான். மொத்தம் இருபத்தி ஏழு அத்தியாயங்கள் இருக்கிறதுல முக்கியமான இடம் என்னன்னு கேட்டா, பெண்கள் மாதவிலக்கான தனியா ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சிருவாங்க. ஊருக்கு வெளியில ஒரு சின்ன கட்டடம், அதுலதான் போயிருக்கணும். பூப்படைந்த பெண்களையும் அங்கதான் ஐந்து நாளைக்கு கொண்டு போய் வச்சிருப்பாங்க. அங்க எந்த வசதியுமே இருக்காது. இன்னும் சில ஊர்கள்ல வந்து பூச்சிகள் தீண்டி, விஷ பூச்சிகள், பாம்பு இதெல்லாம் தீண்டி அந்த பெண்கள் இறந்தே கூட போயிருக்காங்க. அதே மாதிரி அவர்கள் அந்த காலத்துல பயன்படுத்துற துணிகளை காய வைக்க கூட இடம் இல்லாம அதை செடிகள் மேல முள்ளு மேல போட்டு, அதனால வந்து இப்ப நம்ம இன்ஃபெக்ஷன் சொல்றோம்ல, அந்த மாதிரி தொற்று ஏற்பட்டு நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. அப்படிலாம் கஷ்டப்பட்டிருக்காங்க. இன்னமும் அந்த முறை இருக்கிறது. இப்ப இந்த கல்யாணம் ஆகி இந்த ஊருக்கு வந்த பொண்ணு பொன்னழகி, அவளுக்கும் மாதவிலக்கு வந்துருது. உடனே அவளையும் கொண்டு அந்த வீட்டுல வைக்கிறாங்க. அவங்க ஊர்ல இந்த பழக்கம் கிடையாது. இந்த ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு வீட்டுல வைக்கிறது கிடையாது. அப்ப அந்த பொண்ணை என்ன செய்யறா, இதை எப்படியும் ஒழிக்கணும், எதுக்காக இப்படி ஒரு கஷ்டம், தூரமா போனா ஊரை விட்டு தூரமா ஏன் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல உத்தி, எல்லாரும் தூங்கிட்டு இருக்க நேரத்துல நெருப்பு வச்சுட்டாங்க. அந்த குடியிருப்பு பக்கத்துல நெருப்பு வச்சதும் தூங்கிட்டு இருந்த இன்னொரு பொண்ணு தலையை உலுக்கிட்டா. உலுக்கிட்டு இந்த பொண்ணு தூங்குற மாதிரி பொண்ணு இருக்கிறா. உடனே அந்த பொண்ணு முழிச்சு ஐயோ இப்படி நெருப்பு பத்திக்கிடுச்சுன்னு சொல்லி அவங்களுடைய ஆடைகள் அந்த குடியிருப்பு எல்லாமே வந்து இதாயிடுது, நாசமா போயிடுது. உடனே வந்து அந்த ஊர்ல என்ன சொல்றாங்க, வேண்டாம், இனிமே வந்து பெண்கள் இப்படி தனியா இருக்க வேண்டாம், வந்து வீட்லயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து என்னன்னு கேட்டா, அப்படி தனியா இருக்கும்போது அவங்களுக்கு சாப்பாடு வேணும்ல. அப்ப மேல குடியிருப்புல இருந்து வர்ற பார்வதி அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த புட்டரிசிங்கிறத கொண்டு வந்து அவங்க சமைச்சு சாப்பிடுவாங்க. அதுதான் அந்த வயிற்று வலிக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. மற்றவர்கள் வந்து கேழ்வரகு களி, கம்பக்களி இது மாதிரிதான் வச்சு சாப்பிடுவாங்க. இன்னொன்னு இதுல எனக்கு ஆச்சரியமா இருந்தேன்னு என்னன்னு கேட்டா, உப்பு கண்டம்ங்கிறது நான் கேள்விப்பட்டிருக்கேன். நாங்க வந்து எந்த அசைவமுமே சாப்பிட்டதில்லை. உப்பு கண்டம்னா என்னன்னு கேட்டா, ஆட்டுக்கறியில உப்பு போட்டு அதை வந்து தொங்க விட்டுருப்பாங்க, இதுல கட்டி கயிறுல கட்டி அதை பதப்படுத்தி சாப்பிடுவாங்க. இங்க என்னன்னு கேட்டா மாட்டுக்கறியில உப்பு கண்டம் செஞ்சிருக்காங்க. அது வந்து பிள்ளை பிறந்தது கூட அந்த உப்பு கண்டமும் வரகு கஞ்சியும் தான் கொடுக்குறாங்க, கேப்பக்களியும் தான் கொடுக்குறாங்க. அது வந்து அவ்வளவு நல்லது அப்படின்னு சொல்லி இதுல போட்டிருக்காங்க. அது எனக்கு ஒரு புது செய்தி. இந்த மாதிரி புதிய செய்திகள் இதுல வந்து நிறைய வரும். இந்த பெண்கள் வந்து அங்க தங்கி இருக்கும்போது ஆண்களே வீட்டுல சமைச்சு ஒரு சட்டியில கொண்டு போய் சாப்பாடு கொடுப்பாங்களாம். அந்த ஒரு பழக்கத்தை எல்லாம் சொல்லியிருக்காங்க. கடைசியா இந்த புதினத்தோட முடிவுக்கு வந்துடுறேன், ஏன்னா நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இந்த புதினத்தோட முடிவு என்னன்னு கேட்டா, ஒரு அணை வந்து ஒரு ஆறு, ஆற்றோட கரை உடைப்பெடுத்து தண்ணி வருது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, இந்த அழகப்பன் காவல் கேட்க காக்க வேண்டிய அழகப்பன் வந்து மனைவி ஊருக்கு போயிடலாம் திருவிழாவுக்காக. எட்டு நாள் கோவில் திருவிழா நடக்குது. அந்த சமயத்துல வேணும்னே, ஏன்னு கேட்டா இந்த நாவல்ல எல்லா வித உணர்ச்சிகளுமே இருக்கிறது. நட்பும் இருக்கிறது, அன்பும் இருக்கிறது, பகை இருக்கு, சூழ்ச்சி இருக்கு, பழிவாங்கிறது எல்லாமே இருக்கும் இதுல. அதனால ஒருத்தர் வந்து அத கரை கரையை உடைச்சு விட்டு இவர் மேல பழி வந்துருது. அது ரொம்ப அருமையா இருக்கும். நிஜமாவே ஒரு கரை உடைப்பெடுத்தா எப்படி இருக்கும்? இப்ப இந்த ஆண்டு கூட திருநெல்வேலி தாமிரபரணி ஆற்றுல தண்ணி அதிகமா போய் நம்ம எவ்வளவு சிரமப்பட்டோம், அதெல்லாம் பார்த்தோம்ல, காணொலிகளா பார்த்தோம். அதை பார்க்கிற மாதிரியே இருந்துச்சு அவங்க சொல்லியிருக்கிறது. அதை எப்படி இந்த உடைப்பெல்லாம் வந்து சரி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே ஒரு கிளைக்கதை மாதிரி வேம்பூர்ல இதே மாதிரி வெள்ளம் வந்தப்ப என்ன நடந்துச்சு, ஒரு வரகு மூட்டையை ஒருத்தர் கொடுத்துருக்காங்க. அவர் என்ன செஞ்சிருக்காருன்னு கேட்டா, நான் இங்கேதான் இருப்பேன், ஊரே அழிஞ்சாலும் இந்த ஊரை விட்டு வெளியில வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முனியப்பன் நினைக்கிறேன் பேர் இருந்திருக்காரு. ஊரோட எல்லாரும் காலி பண்ணி போகும்போது ஒரு சின்ன வரகு முடிச்சு மட்டும் கொடுத்துட்டு போறாங்க. ஆனா அவர் அதை சாப்பிடாம குத்தி அதை வந்து கிண்டி சாப்பிடணும். அப்படி செய்யாம அவர் அதை பயிர் செஞ்சுட்டு காத்துக்கிட்டு இருக்காரு, என்னைக்காவது ஒரு நாள் நம்ம ஊர் மக்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா விரைவில் யாரும் திரும்பி வராதனால அங்கேயே இறந்து போயிட்டாரு. அப்ப தனக்காக துன்பப்பட்டவனை பட்டவன் என்று சொல்லி சாமியா கும்பிடுறாங்க அப்படிங்கிற ஒரு கிளைக்கதை வரும். இந்த பட்டவர் இன்றும் நம்மிடம் இருக்கிறார். அதுக்கு என்ன சாட்சின்னு கேட்டா, இப்ப ஒரு போன வாரம் சனிக்கிழமைன்னு நினைக்கிறேன், சோலையாண்டர் கோயில் இங்க பக்கத்துல இருக்கு, போயிருக்கீங்களா? கொளத்தூர் பக்கத்துல இருக்குல்ல, அந்த கோயிலுக்கு நாங்க எல்லாரும் குடும்பத்தோட போயிருந்தோம். அதோட கருவறைக்குள்ள நுழையிறப்ப எதிர் எதிர்பக்கம் ஒரு நாலு சாமி இருந்துச்சு. அந்த அறைக்குள்ள வந்து பெண்களுக்கு அனுமதி கிடையாது. ஆனா நான் எட்டி பார்த்தேன். ஏன் எட்டி பார்த்தேன்னு கேட்டா, அந்த நாலு சாமியில ஒண்ணு பட்டவன். அப்ப இந்த பட்டவன் பட்டவர் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டா, தன்னுடைய இனத்தில் தன்னுடைய மக்களுக்காக துன்பப்பட்டு உயிரை இழந்தவனை பட்டவனாக வைத்து குலசாமியாக வைத்து வழிபடுகிறார்கள் அப்படிங்கிறது இங்க இருக்கு. அந்த அதுக்கப்புறம் இங்க வந்துடுறாங்க. இங்க இது ஆறு வந்து உடைப்பெடுத்துச்சுல, அதை வந்து எப்படிலாம் சரி பண்ணலாம் அப்படின்னு பாக்குறாங்க. அவங்களுக்கு உதவிகள்லாம் வந்து சேருது. இந்த அழகப்பன் வந்து குதிக்கும் போது மேற்குடியிருப்புல உள்ள காராள வேந்தன் அவர் வந்து அழகப்பனை காப்பாத்துறதுக்காக அவரும் குதிச்சிடுறாரு. அப்ப வந்து ரெண்டு இனங்களும் ஒன்றாயிடுச்சுங்கிற ஒற்றுமையை காட்டுறாங்க. இதுக்கு முன்னாலே நொண்டி கருப்பையன்னு ஒரு பையன், அவர் வந்து மேற்குடியிருப்பை சேர்ந்தவர். இந்த அழகப்பனோட ரொம்ப நண்ப நண்பரா இருப்பாரு. அப்ப அழகப்பனோட அம்மா சொல்லுவாங்க, ஒருத்தர் வந்து ஊனத்தை வைத்து அதை அடையாளமாக கொண்டு சொல்வதோ பேராக குறிப்பிடுவதோ எனக்கு பிடிக்காது, நான் உன்னை சாமியிலே சொல்றேன் அப்படிம்பாரு. அப்ப இதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம். இந்த மாதிரி நல்ல விஷயங்களும் இந்த நாவல்ல தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கு. கடைசியா வந்து முடிவு என்னன்னு கேட்டா, அழகப்பன் பொன்னழகி இருவரும் காதலோடு ஒருவர் ஒருவரை பார்த்துக் கொள்வது மாதிரி முடிச்சிருக்காங்க இந்த நாவல்ல. அது எதனால எந்த சூழ்நிலையில அப்படிங்கிறத நீங்க வந்து படிச்சு பாருங்க. இப்ப இந்த நாவல் முழுக்க நான் சொல்லிட்டேன். ஆனா இதை படிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. படித்தா ரொம்பவும் ஆர்வமா இருக்கும். ஒன்னே ஒண்ணு மட்டும் நான் உங்களுக்காக சொல்லல, முட்டிக்குறிச்சி அப்படிங்கிற சொல்லுக்கு நான் பொருள் சொல்லல. நீங்க வந்து சிற்றூர்கள்ல இருந்து நிறைய பேர் வந்திருப்பீங்க. ஏன்னா அழகப்பா பல்கலைக்கழகம் ஒரு நகரத்துல இருந்தாலும் நம்ம வந்து சுற்று வட்டத்துல இருக்க நிறைய சிற்றூர் குழந்தைகளுக்கு தான் இங்க ஆதரவு கொடுக்குறாங்க, நிறைய பேர் படிக்கிறாங்க. சோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். யாருக்காவது தெரியுமா முட்டிக்குறிச்சிங்கிற சொல்லுக்கு பொருள் தெரியாதா? சரி, ஆஹ் இது வந்து வீட்டுல போய் கேளுங்க. இது கிட்டத்தட்ட ஒரு வீட்டு பாடம் மாதிரி. டீச்சரா இருக்கிறதுனால இப்ப ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல. எதற்காக என்று கேட்டா வீட்டுல உள்ள பெரியவர்களிடம் சென்று கேளுங்க. ஆண்களோ பெண்களோ அவர்களுக்கு தெரியும் நிச்சயமா. அம்மா அப்பா அல்லது பாட்டி தாத்தா அவர்களிடம் சென்று கேளுங்க. இது எதுக்காகன்னு சொன்னா, ஒரு எழுத்தாளர் ஒரு நூலை படைத்து விட்டார் என்றால் அவருக்கு நாம் செய்யும் நன்றி இந்த நூல் பலரை சென்று சேர வேண்டும், அல்லது இந்த நூலின் கருத்துக்களாவது நிறைய பேரை சென்று சேர வேண்டும். அதனால இந்த மாதிரி முட்டுக்குறிச்சின்னு ஒரு நூல் பத்தி இன்னைக்கு பேசணும். முட்டிக்குறிச்சி அப்படின்னா என்ன, அதுக்கு பொருள் என்ன, அது ஆளா இடமா விலங்கா பறவையா அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லல. அதை நீங்களே தெரிஞ்சுட்டு வந்து நீங்க ஐயாட்ட சொல்லுங்க, சரியா? சரி, இப்போ வந்து நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரிலாம் படிச்சுக்கிட்டே இருக்கோம், நம்மளுடைய வேலைகளை எல்லாம் செஞ்சுட்டே இருக்கோம். எதற்காக இதெல்லாம்? நெல்சன் மண்டேலா நம்ம எல்லாருக்கும் தெரியுங்களா? அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, வாழ்க்கை மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தான், மகிழ்ச்சியாகவே வாழ்வோம் அப்படின்னு சொல்றாரு. அதே சமயம் கலீல் ஜிப்ரான் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்காக தான் சொல்லியிருக்காரு, முக்கியமானது எனக்கு வேணாலும் நான் எடுத்துக்கிறேன். ஒரு வேலையை செய்ய வேண்டும் என்று நாம் முடிவு பண்ணிட்டோம்னா அதை எப்படியெல்லாம் முடிக்கணும்னு காரணத்தை தேடுவோம். ஒரு வேலையை செய்யக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டா என்ன செய்வோம்? அதை மறுப்பதற்கான காரணத்தை தேடுவோம். இது ரெண்டுல எதை செய்யணும் அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க. ஒரு அருமையான வாய்ப்பை கொடுத்தீர்கள். அதனால நான் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். உங்க எல்லோரும் இந்த தேவதைகளையும் தேவதைகளின் ஆசான்களையும் சந்தித்தது, நான் படித்த ஒரு நூலை பற்றி உங்களிடம் பகிர்ந்து கொண்டது அனைத்தும் எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. வாய்ப்புக்கு நன்றி. இவ்வளவு நேரம் வந்து ரொம்ப அருமையா கவனித்தீர்கள், அதனால உங்களுக்கும் நன்றி, வணக்கம்.